அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், சரியாண்டு பாருங்க. நம்மளை யாருண்டானே ஒதுக்கி வைக்கிறாங்க அல்லது கழிச்சு வைக்கிறாங்க, நம்மளை ஒரு தராதரம் குறைச்சி பார்க்குறாங்க அல்லது நம்மளை மதிக்கிறாங்க இல்லைண்டா, ஒரு சில ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா நல்லா பழகுவாங்க, முன்னுக்கு நல்லா பழகி நல்லா எல்லாம் நல்லா கதைப்பாங்க. ஆனால் நம்ம போனதுக்கு பிறகு நம்மளை பற்றி கேவலமாக கதைப்பாங்க மற்ற ஆள்கிட்ட சொல்லி. அப்படியான ஆட்கள் அது நமக்கு தெரிய வரும்போது நீங்கள்லாம் அவங்கள பார்த்து அப்படியான ஆட்களை பார்த்து கோவப்படக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி. ரெண்டு அனுபவத்தில் நானும் கேட்குறேன், நான் நிறைய பேர்கிட்ட அதாவது கேட்பேன், என்னையாவது பிள்ளைய விட்டுத்தனா இருந்தால் பிள்ளை விடுறனா விடலையான்னு நமக்கு தெரியாதானே. அதை மற்றாக்கள் சொல்லும் சொல்கிறத நான் விரும்புகிறேன். நான் அதாவது அந்த விமர்சனத்தை விரும்புகிறேன். நான் எனக்கு பல விமர்சனங்கள் வர்றது, அந்த பல அந்த விமர்சனங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் விரும்புகிறேன். நான் ஏனெண்டா விமர்சனத்தை தாங்காட்டி நம்ம வளர முடியாது. இன்னொருவரோட குற்றச்சாட்டை நம்ம ஏற்றுக்கொள்ளாட்டி வளர முடியாது. அந்த அடிப்படையில் நான் எல்லார்ட்டையும் கேட்பேன். எனக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட நீங்கள் கேட்டால் தெரியும், என்னையும் அது பிள்ளைண்டா நீங்கள் சொல்லுங்கள், பயப்பட தேவையில்லை, நான் கோவிப்பேன் தேவையில்லை, சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பேன். ஏன் கேட்குறேன் நான் சொன்னால், அப்போ தான் நான் அதிலிருந்து திருந்தி இன்னொரு உயர்வான அதை யோசிப்பேன். நம்ம செஞ்சது பிள்ளையா சரியான்னு யோசிச்சு அது பிள்ளைன்ட்டு நமக்கு பட்டுதான் இருந்தால் நான் அடுத்த கட்டம் அதிலிருந்து மேலே கொஞ்சம் திருந்தி நடக்க பார்ப்பேன். அதுக்காக நான் கேட்குறேன். நான் மற்ற விமர்சனத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி நான் பல இதுகளை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு கேட்டு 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 நிறைய முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்கிறேன். நம்மளை கழிச்சு வச்சாங்களா இருந்தால், நம்மளை விமர்சித்தாங்களா இருந்தால் அவங்களோட கதையை கேட்டு நம்ம நடக்கணும், கேட்கணும். கேட்டால் தான் நம்ம வளருவோம். அந்த அடிப்படையில் என்ன எந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இன்றைக்கு வரைக்கும் பல பேர் காசு இருக்கும்போது ஒரு மாதிரி பழகுறாக்களும் இருக்காங்க, இல்லாத நேரம் ஒரு மாதிரி பழகுறாக்களும் இருக்காங்க, கண்டா பழகுறாக்கள் காணாட்டி கதைக்கிறார்களும் இருக்கிறாங்க. அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கெல்லாம் நமக்கு ஒரு வெறி ஒன்று வரும். நல்லா இருக்கணும், உழைக்கணும், நல்லா இருக்கணும். இவங்கட இப்போ எனக்கெல்லாம் இருக்கிற வெறி என்னென்னா, நம்மளை நிறைய பேர் கழிச்சு வச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் நம்மளை ஒதுக்குறாங்க, பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஒதுக்குறாங்க என்றதுக்காக எனக்கு ஒரு வெறி வரும், எனக்கு ஒரு இடிக்குது. இவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நம்ம நல்லா இருக்கு. அதாவது பணக்காரனா வீடு நிறைய காசை வச்சு தெக்க நிறைய காசை வச்சிருக்கணுன்ற ஆசையே இல்லை. கேட்டு போகக்கூடாது இவங்கள்ட்ட. அண்டைக்கு அண்டைக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு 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 மனிதனுக்கு என்ன தேவை, அத்தியாவசிய பொருள் என்ன தேவையோ அதோடு வாழ்ந்தால் காணும். பெரிய மாடி வீடும் தேவையில்லை, அக்கௌண்டில் பணமும் தேவையில்லை, பெரிய கார் லோரி வசதியும் தேவையில்லை. ஒருத்தர்கிட்டையும் கேட்டு போகாமல் அத்தியாவசிய தேவையோடு வாழ்கிற அளவுக்கு பணம் இருந்தால் காணுமென்ற ஒரு வெறி, ஒரு ஆதங்கம், ஒரு உணர்வு வந்திருக்கிறது. என்னத்துக்காக வந்தது? அது மற்றவர்களால். மற்றவர்கள் நம்மளை கழிச்சு வைக்க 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 ஒதுக்கி வைக்க வைக்கவே நம்மளை வெறுக்க வெறுக்க நம்மளை விமர்சனம் செய்ய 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 அந்த ஒரு உற்சாகம் மட்டும் நமக்கு தானாக வரும். அதனால் நம்ம நம்மளை விமர்சிக்கிறாங்களே, நம்மளை ஒதுக்குறாங்களே, நம்மளை திரத்துறாங்களே, நம்மளை பகையாக பார்க்குறாங்களே, நம்ம கோவிக்கவே கூடாது. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும், நன்றி சொல்லணும், அவங்கள மறக்கக்கூடாது, மறக்காமல் வச்சிருக்கணும். அப்போ தான் அவங்கள மறந்த மாதிரி தான் நம்ம ஜெயிக்க மாட்டோம். அவங்கள மறக்கக்கூடாது, அவங்களோட விமர்சனத்தை மறக்கக்கூடாது, அவங்க சொன்ன வார்த்தைகளை மறக்கக்கூடாது. அவ்வளவும் பொக்கிஷம் அறிந்த ஞாபகம் வந்து கொண்டே இருக்கணும். நம்ம ஜெயிக்க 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 அவங்களோட வார்த்தை ஞாபகம் வந்து கொண்டே இருக்கணும், இன்னும் உயர்ந்து கொண்டு போகலாம். எந்த மாற்று கருத்து இல்லை. நீங்கள் சரியா பிள்ளையான்னு சொல்லுங்கள். பாய்.